அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு பெருகும் நடிகர் பட்டாளங்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் பொதுத்தளத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்கள வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்காண்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சி வந்து வெற்றி பெற ஆரம்பிச்சிடும். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இந்த கட்சிகள் திரும்ப திரும்ப ஆட்சியில் இருப்பதற்கு மிக முதன்மையான காரணம் எம்ஜிஆர், கருணாநிதி, அப்புறம் ஜெயலலிதா என்கின்ற பிம்பம் தான் இப்போ வரைக்கும் அவங்க களத்தில் நிற்கிறதுக்கு மிக முதன்மையான காரணம். அதன் அடிப்படையில் திரு சீமான் அவர்கள் அண்ணன் அண்ணன் அவர்களுமே நமக்கு வந்து சினிமா திரைத்துறையில் வந்திருந்தாலுமே, ஆனால் சினிமா பட்டாளங்கள் இதற்கு முன்னக்கூட்டி அண்ணன் சீமான் அவர்களை பெரும்பான்மை ஆதரிச்சது கிடையாது. ஐயா மணிவண்ணன் இருந்தாங்க, அப்பா பாரதிராஜா அவர்கள் இருந்தாங்க. இதே மாதிரி நமக்கு இருந்தாலுமே டூ கே கிட்ஸ் இருப்பாங்க தெரியுமா, இவர்களுக்கு பிடித்து இரு பிடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் நம்மக்கிட்ட குறைவாக தான் இருக்கிறாங்க. வெளிப்படையாக பேசுவதற்கு அவர்களுக்கு அச்சம். அவர்கள் அண்ணன் சீமானவர்களுடைய கருத்துக்களை பிடிக்காதது யாருமே கிடையாது. எல்லா கருத்துக்களும் எல்லாருக்கும் ஒத்து போகக்கூடியதான். ஆனால் வெளிப்படையாக பேசினோம்னா அவர்களுடைய திரைப்படத்திற்கு ஏதாவது சிக்கல் வந்து விடும் என்ற ஒரே காரணத்துக்காண்டி வெளிப்படையாக பேச பய பயந்துக்கிட்டு இருக்குங்க. அதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நடிகர் விஜய் சேதுபதியாக இருக்கலாம், விஜய் ஆண்டனியாக இருக்கலாம், எல்லாருமே வெளிப்படையாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க நேரடியாகவே சொல்கிறாங்க. அது முதன்மையாக சூப்பர் ஸ்டார் கூட வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தெல்லாம் எப்படி எங்கேயும் கேள்விப்பட்டது இல்லையே, புதுசாக சொல்கிறே அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். உண்மையிலே சூப்பர் ஸ்டார் தான். அந்த சூப்பர் ஸ்டாருடைய அவரே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ ஒன்று போட நீங்களே பாருங்கள்.
ஓட்டு போட போறீங்க?
நல்லா இருக்கீங்களா? சீமான், மிஸ்டர் சீமான், வாக்காளர் மத்தியில் மீண்டும் சீமான். ஆட்சி அமைக்கிறான ஜெயிக்கிறான ஜெயிக்கிறே மூணாவது இடத்துக்கு சீமான் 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 சீமான். என்னையெல்லாம் அசைக்கவே முடியாது. என்னுடைய கருத்துல ஆறு மாறுபட்டவனே இருக்க முடியாது. சீமானுக்கு தான் குத்து நாட்டு முரட்டு குத்தா குத்தப்படுது, ஒற்றை குத்து. என் ஓட்டுக்கு ஐநூறு ஓட்டுக்கு சொன்னா வேற மாதிரி இருக்கும். அப்படி பாவமா. வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது. நான் இத்தனை பிரசன்ட் எடுத்திருக்கின்றதான் என்னுடைய கேள்வி.
சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற ஏதோ ஒரு வயசானவர் ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன சூப்பர் ஸ்டாருக்கு ரஜினிகாந்த் தான் கேள்விப்பட்டு இவர் யாருன்னு உங்களுக்கு தே ஒரு கேள்வி எழலாம். இவர் யாருமே கிடையாது, இவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டார். தன் மனசு இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்களை நேரடியாக மக்கள்கிட்ட எளிய முறையில் கடத்தக்கூடிய ஒவ்வொருத்தரும் சூப்பர் ஸ்டார் தான். அதுவும் நேர்மை பக்கத்தில் இவ்வளோ வயதானதுக்கு பிறகு அவர் கண்டிப்பாக திமுக ஓட்டு போட்டுருவார், கண்டிப்பாக அதிமுக ஓட்டு போட்டிருப்பார், கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி ஓட்டு போட்டிருப்பார். அதற்கு பிறகும் ஒருத்தர் மாறி ஒரு தமிழ் தேசியத்தை விரும்பி அந்த சீமானுடைய கருத்தை ஏற்று அரசியல் படுத்தி, இது சும்மா வரல. அவர் வந்து அப்படியே சீமான் அவர்கள் வந்து சினிமாவை பார்த்தோ இல்லை சீமானோட திரைப்படத்தை பார்த்தோ கிடையாது, சீமானுடைய கருத்துக்களை கேட்டு ஒருத்தர் சீமானுக்கு தான் ஓட்டு போடும்னு சொல்லி உற்சாகத்தில் பேசுறாருன்னா இவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டாரு. சூப்பர் ஸ்டார்னு பக்கத்தில் நிற்காங்க மக்கள்லாம் சூப்பர் ஸ்டார் என்றைக்குமே. அப்போ மக்கள் நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உண்மையான கருத்து. அப்போ இவர் சூப்பர் ஸ்டார் பக்கத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இசை ப்ரொடியூசர், அப்புறம் தயாரிப்பாளர், அப்புறம் வேற என்ன சொல்லலாம், நடிகர், பல கோணத்தில் பல வித்தையை கையில் வச்சிருக்கிறவர் தான் மதிப்பிற்குரிய vijay Antony. அவர் சமீபத்தில் நேற்று ஒரு திரைப்படத்துக்காக ஒரு செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கிறாங்க. அதில் அண்ணன் ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அந்த கருத்து என்ன அப்படிங்கிறத இங்கே பார்த்துட்டு வாங்க.
ஓட்டுக்கு பணம் அது அதை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்ப சோசியல் மீடியா நிறைய ஜென்ரேஷன் யங் ஜென்ரேஷன் எல்லாம் இது வேணாம், இது தவிர்க்கணும், அடுத்த ஜெ- மாறுங்க மாறுங்க.
இல்ல, தவிர்க்கணும் தான். ஒருவேளை ரொம்ப வறுமையிலையும் பசியிலையும் இருக்கீங்க, அடுத்த வேளை பசங்களுக்கு சோறு இல்ல, ஃபீஸ் கட்ட முடியலன்ன போது நீங்க அந்த காசை வாங்கிக்கோங்க. ஆனா ஓட்டு மட்டும் போடும்போது நீங்க கொடுத்தவனுக்கு போடணும்னு நினைக்காதீங்க, நல்லவனுக்கு போடுங்க. சரி, உங்க உங்க பணத்தை திருப்பி தராங்க, வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்ல. வாங்கிக்கிட்டு சரியான மனிதர்கள் ஓட்டு. காசு வாங்குறதுக்காக நீங்க வந்து ரொம்ப சின்சியரா இருந்து திருப்பி திருப்பி தவறு பண்ற ஒரே மனுஷனுக்கு தொடர்ந்து போடணுன்ற அவசியம் இல்லை. உங்க பணம் உங்ககிட்ட வருதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆனா ஓட்டை மட்டும் யோசிச்சு சரியான மனுஷனுக்கு போடுங்க.
நீங்கள் ஓட்டு காசு கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க, நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்காங்க. அப்போ vijay Antony சொல்லக்கூடியது மைக்கு மூலமாக, முன்னாடி மைக்கு இருக்குது, மைக்கு மூலமாக தன்னுடைய கருத்து என்ன சொல்ல வர்றான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துன்னு சொல்லி இளைஞர்களுக்கு தன்னுடைய ஹிண்ட்டை கொடுக்குறார். அதாவது இந்த திரைப்படத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெட் அண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பின்னாடி வச்சுருப்பாங்க, பயங்கரமாக இருக்கும். செல்வராகவனே நம்ம வெற்றிமாறன் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய கருத்துக்குள்ளே ஒரு பொடி வச்சு பேசுகிறாரு மதிப்பிற்குரிய vijay Antony அவர்கள். என்ன பொடின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஓட்டுக்கு காசு கொடுத்தாலே அது அயோக்கியம்தான். அது திமுக அயோக்கியம் தான் பரவாயில்ல, இல்லை சங்கி பிஜேபி அயோக்கியம் தான் பரவாயில்ல, இல்லை அதிமுக அயோக்கியம் தான் பரவாயில்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அது அயோக்கிய லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. அப்போனா நாலாவதாக ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க ஓட்டுக்கு நீங்கள் நினச்சாலும் காசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கிடையாது, அது வேறு விஷயம், அதான் உண்மை. அப்போ அப்படி இருக்கும்போது vijay Antony யாருக்கு வாக்கு சேகரிக்கிறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய சின்னமாக இருக்கக்கூடிய மைக்கை சின்னத்துக்கு தான் vijay Antony வாக்கு சேகரிக்கிறார். நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்கன்னா அந்த வார்த்தையில் மிக முதன்மையான அர்த்தம் ஒன்று இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு வேட்பாளர் அல்ல, இந்தியாவிலேயே அதிக வேட்பாளர் நிறுத்திய தமிழ்நாட்டு நிறுத்திய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அது குறிப்பாக இந்திய அளவில் ஏழாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்குது. நாற்பது வேட்பாளர் நிப்பாட்டி தமிழ்நாட்டு அளவில் முதல் அளவில் இருக்குது நாம் தமிழர் கட்சி. அப்போ இந்த நாற்பது வேட்பாளர்களையும் குற்றப்பின்னணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வழக்கு, ஒருவருடைய வேட்பாளர் பின்னாடி வழக்கு இருக்கும், ஆனால் கலைஞர் பின்னாடி வழக்கு இருக்கும் கண்டிப்பாக, ஜெகதீசன் பின்னாடி வழக்கு இருக்கும், ஆனால் இசைமதிவான மீது வழ பின்னாடி வழக்கு இருக்குது. இவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கிற்கும் இதே தென்காசியில் பசுபதி பாண்டியன் நிற்கிறாரு, சாரி ஜான் பாண்டியன் நிற்கிறாரு, அதே மாதிரி கிருஷ்ணசாமி நிற்கிறாரு. இவர்களை பின்னாடி இருக்கிற வழக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொள்ளை வழக்கு, அழுதடி வழக்கு, கட்ட பஞ்சாயத்து வழக்கு, கடத்தல் வழக்கு இருக்குது. ஆனால் இசை மதிவாணன் மீது இருக்கக்கூடிய வழக்கு, கனிம வள கொள்ளைக்கு எதிராக வழக்கு, அரசு அதிகாரிகள் முறையாக வேலை செய்யலைன்னா தட்டி கேட்டு இருக்காங்களா அதற்கான வழக்கு, சாராய கடையை இழுத்து மூடி இருக்கிறாங்க அவங்க சொந்த ஊரில் அதற்கான வழக்கு என்று மக்கள் பிரச்சனைக்கான வழக்கு தான் அந்த மதிவாணர் மீது இருக்குது. இதே மாதிரி நாற்பது வேட்பாளர் சீமான் நிப்பாட்டிருக்காங்க. நாற்பது வேட்பாளருக்கு பின்னாடி குற்ற பின்னணி வழக்கு இல்லாத ஒரு வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கு. அப்போ ஆக சிறந்த நல்லவர்கள், ஆக சிறந்த கல்வியாளர்கள், ஆக சிறந்த சமூக செயல்பாட்டாளர்கள், ஆக சிறந்த பொறியாளர்கள் தான் நாம் தமிழர் கட்சி களத்தில் வேட்பாளர் நிறுத்தியிருக்கு. அப்போ vijay Antony சொல்லக்கூடிய நல்லவர்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் கூடிய நாற்பது பேரும் நல்லவர்கள் தான், ஆக சிறந்த நல்லவர்கள் தான். அதனால் vijay Antony சொல்லக்கூடிய நல்லவர்கள் நாம் தமிழர் கட்சி மைக்கு சின்னத்துக்கு மறக்காமல் நீங்கள் வாக்க செலுத்துங்க. இன்னொரு பக்கத்தில் vijay sethupathi அவரும் வந்துட்டார் நம்ம பங்குக்கு, நமக்கு வாக்கு சேகரிக்கா சேகரிக்கிறதுக்காண்டி. நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. காசு கொடுக்குறவன் அயோக்கியத்தனமானவன், அந்த காசு நீங்கள் வாங்கிக்கிட்டு ஓட்டு வைக்கிற அதை விட பெரிய பாவம் சொல்லி சொல்கிறார் vijay sethupathi. அவர் யாரை சொல்கிற நமக்கே புரியுது. அவர் யாரை சொல்கிறாரு? இதே காசு கொடுக்கக்கூடிய திமுக, காசு கொடுக்கக்கூடிய அதிமுக, காசு சேகரித்து வைத்து நாலு கோடியை பறி கொடுத்த நயினா நாகேந்திரனுடைய ஆசி பெற்ற கட்சி பாஜக கட்சி. அப்போ இது எல்லாருமே காசு கொடுக்கக்கூடியவங்க. காசு கொடுக்காம களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. விஜய் சேதுபதியும் அண்ணன் சீமானவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம் தமிழ் தேசிய ஒற்றை நம்பிக்கை ஒற்றை நம்பிக்கை இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு தான் விஜய் சேதுபதியும் பேசுறார். சரிங்களா? மூணாவதாக ஒருத்தர் இருக்கார். அவர் சினிமா பிரபலம் கிடையாது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு கூட எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர், பிக் பாஸ்னுடைய டைட்டில் வின்னராக இருந்தவர் அசீம்னு ஒருத்தர். அவர் நேரடியாக இவங்களுக்கு இவர்களுக்கெல்லாம் மீறி ஒரு கட்டத்துக்கு மேலே களத்துக்கே போக ஆரம்பிச்சார். எங்கே போக ஆரம்பிச்சார்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, களத்தில் அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய மருத்துவருக்கு வாக்கு சேகரிக்கவே போகிறார். மேடை ஏறி பேச ஆரம்பிச்சிட்டார். இதுதான் மாற்றம். தன்னுடைய கருத்தை யோசிச்சு பாருங்க. அசீம்ங்கிறவர் அவர் மாமா பிக் பாஸை சொல்லியிருப்பார், மாமா யாரோ ஒருத்தங்க டிஎம்கேல இருப்பாங்க சொல்லியிருப்பாரே சொல்லியிருப்பார். அவர் தன்னுடைய கருத்தை ஒரு கட்சி எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஆனால் அந்த கட்சிக்கு பின்னாடி தன்னுடைய கருத்தை நேரடியாக எடுத்து வைக்கக்கூடிய துணிச்சலும் தெம்பும் தைரியமும் அசீமுக்கு இருக்குது. அந்த தைரியத்தையும் அந்த துணிச்சலையும் அந்த நம்பிக்கை இருக்குது. அதை நம்ம மனதார பாராட்டணும். என்ன காரணம்னா, இது மேடையில் ஆதரவு தெரிவிக்கிறது வேற, மேடையில் ஏறுறது நீ கட்சிக்காரங்க ஆகிட்டீங்க, அதான் நிதர்சனம் உண்மை. கட்சிக்காரங்க மாறிட்டீங்க. அப்போ கட்சிக்காரனாக மாறி தன்னுடைய கருத்தை தெளிவாக இருக்கிறது அசீம், தமிழன் அசீம் உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் பிரசாந்த்னு ஒருத்தர், நம்ம பிக் பாஸ் சாரி நம்மளுடைய சினிமா ரிவ்யூ சொல்லக்கூடியவர், தமிழ் சினிமா ரிவ்யூ வைக்கக்கூடிய ஒருத்தர், அவரும் நேரடியாக நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவித்து பேசிக்கிட்டு இருக்கார். அதுவும் சொல்ல போனால் அவருக்கு ஒரு கூடுதலாக என்ன பண்ணிட்டாரு, நிதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நமக்கு நிதி கொடுக்காரு. நான் என்னுடைய என்னுடைய பணம் வந்து ஓட்டு காசு கொடுக்காத ஒருத்தங்களுக்கு நான் செலவு பண்ண போகிறேன்னு சொல்லி தன்னுடைய நிதி பங்களிப்பை கொடுக்கறது. இதெல்லாம் பெரிய விஷயங்க. ஒரு கட்சிக்கு ஒரு பொதுமக்கள்கிட்ட நிதி ஒரு எவ்வளோ பெரிய விஷயங்க நடந்தது. ஒரு காலகட்டத்தில் நடந்தது. எங்கே நடந்தது, எப்போ நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய எங்கள் தாத்தா காமராஜ் அவர்கள் மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து மக்கள் திட்டமாக அந்த திட்டம் மதிய உணவு திட்டம் வந்துச்சு. அப்போ காமராஜருக்கு பிறகு அவருடைய நேரடி வாரிசு, அவருடைய இரத்த உறவாக இருக்கக்கூடிய அந்த செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தான் பொதுமக்கள் இறங்கி காசு கொடுக்குறாங்க. திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பிரபலமாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சீமானவர்களுக்கு உதவிக்கு காசு கொடுக்குறாங்க, பொருளாதார உதவிக்கு. இதுதான் வெற்றி, இது ஆகச்சிறந்த வெற்றி. இன்னொருத்தர் இருக்கார் ஆனால் சீமானுக்கு ஆதரவாக, யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மதிப்பிற்குரிய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் என்று மிக மிக முதன்மையான ஒரு தமிழ் சினிமாவில் கொண்டாட வேண்டிய ஒருத்தர்னா அண்ணன் சேரன் அவர்கள். அண்ணன் நேற்று கூட பதிவு போட்டார், அக்கா காளிமாக்கர்களுக்கு வாக்கு கேட்குறாருங்க அவர். தமிழ் பெண்ணே நீ தான் இந்த எங்கள் குலத்தினுடைய அழகு, நீ நீ எங்களுக்கு ஓட் ஃபார் காளியம்மான்னு சொல்லி காளிமக்காக்கு வாக்கு கேட்குறாங்க. அப்போ அந்த அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலே திரைத்துறையில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் உற்று நோக்கி தனக்கான ஆதரவை தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் திராவிடர்களுக்கு இருக்கக்கூடிய பயம். அப்போ என்ன பண்ணுறான் சீமான் அவர்கள் குடிக்கிற மாணிக்கு வீடியோ ஸ்லோ மோஷன் எடிட் பண்ணி அப்படி பதிவு பண்ணி போட்டுடலாம். ஏன் தெரியுமா? இந்த தேர்தல் மத்தியில் இருக்கக்கூடிய எலெக்ஷனு. ஆனால் அந்த தேர்தலுக்கு ஆளக்கூடிய பாஜகவை இந்த உடன்பிறப்புகள் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க குறை எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலை பற்றியோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர் பற்றி பேசுறதுக்கு துப்பு கிடையாது. இந்த ஏபி முருகானந்தன் ஒருத்தர் பொது இடத்துல காவல்துறை அதிகாரியை நேரடியாக மிரட்டுறாரு. ஒருத்தன் கூட எடுத்து பேசலை. ஆனால் என்ன, சீமானவர்கள் பேசுகிறத ஸ்லோ மோஷனில் போட்டு அரிப்பை, அந்த அரிப்பு இருக்குல்ல, அரிப்பை சொரிஞ்சிக்கிறான். சுப்புக்கள் மானங்கட்டை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூக்கி தொடச்சி போட்டு களத்தில் சீமானவர்கள் துணிச்சலாக நிற்கிறாரு. அதற்காண்டி அண்ணன் சீமானவர்களுக்கு மக்கள் ஆதரவு வந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் வரப்போது இது தொடர்ச்சியாக நடக்க போது. எரிதிடி மாலா ஃபேனை பன்னெண்டு நம்பரில் வையின்னு முதல்வரே சொல்கிற அளவிற்கு களத்தில் நிற்க போகிறோம், சாதிக்க போகிறோம். அப்போ இதை பற்றி இன்னும் தொடர்ச்சியாக இதே மாதிரி நிறைய பேர் நமக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க. அது நடக்க தான் போகுது. இதெல்லாம் பார்ப்பதற்கு சுபவீர பாண்டியவர்கள்லாம் நீங்கள் இருக்கணும். கண்கொள்ளாக நல்ல திட மனநிலையோட திடமாக நீங்கள் இருக்கணும். நீங்கள் வயிறு எரியிற நாங்கள் பார்க்கணும். இதான் எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆசை. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.